சரி மச்சான், நீ சொன்ன மாதிரியே ஆள் கிடைச்சா நல்லா இருக்கும். சரி, நானும் இங்க ஏதாவது ஆள் கிடைக்கிறாங்களான்னு தேடி பார்க்கறேன்.
ம்.
வேற என்ன பண்றது? கடுப்பா இருக்குடா.
ம். ஐயா ஒரு நிமிஷம்.
அ, ஆ?
ஐயா! ஐயா உங்கள தான்.
மச்சான், தேவையில்லாம ஃபீல் பண்ணாதடா. அதெல்லாம் ஈஸியாக கிடச்சிருவாங்க, சரியா?
டேய், யாரோ வந்திருக்காங்க போல இருக்கே, நான் உனக்கு அப்புறமா கால் பண்றேன்.
ஆ சரிடா, ஃபோன் பண்ணு.
ம். யாருங்க நீங்க?
என் பேரு மல்லிகாங்க. இங்க பக்கத்துல மளிகை கடைக்காரரு உங்க வீட்ல வேலை செய்ய ஆள் வேணும்னு சொல்லிருந்தாரு.
ஆ?
அதான் உங்கள பாத்து வீட்டு வேலை ஏதாவது கிடைக்குமான்னு கேக்கலான்னு வந்தேன்.
நான் இப்பதானே வேலைக்காரி வேணும்னு என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ள வீடு தேடி வந்து ஒரு ஆள் வேலை கேட்கறாங்க. அப்பாடா, இனிமேல் நம்ம வெளியே தேட வேண்டியதில்ல.
ஐயா என்னாச்சு?
அ, ஆ, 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 எங்க வீட்டு வேலைக்கு ஆள் வேணுங்க. ஒரு ரெண்டு மாசம் நீங்க இங்க வேலை செய்யலாங்க. அதுக்கு என்ன சம்பளமோ அதை நீங்க கேட்டு வாங்கிக்கோங்க.
ம்.
நீங்க எவ்வளவு சம்பளம் கேட்டாலும் கொடுக்குறேங்க.
என்னங்கய்யா இது? எனக்கு இங்க வேல இருக்குன்னு சொன்னதும் எனக்கு எவ்ளோ சந்தோஷமா இருந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு? திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்களே! ஏன் சார், ரெண்டு மாசம் மட்டும் டெம்பரவரியா ஒரு வீட்ல ஒருத்தவங்க எப்படி சார் வேல செய்ய முடியும்?
ம்.
ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் நான் திரும்பவும் எங்கேயாவது வேல தேடணும்ல.
ம். சரி, ஒரு ரெண்டு மாசத்துக்கு இங்க வேலை செஞ்சுக்கோ. அப்புறம் இங்கேயே பக்கத்துல எங்கேயாவது வேலை தேடிக்கோ. ரெண்டு மாசம் உனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும்ல.
ம்.
ஆ? என்ன ரொம்ப யோசிக்கிற மாதிரி தெரியுது?
ம். ரெண்டு மாசம் மட்டும் தானே வேல இருக்கும்னு சொல்றீங்க. எனக்கு பர்மனென்ட்டா ஏதாவது சம்பளம் கிடைச்சா தானே என்னால குடும்பத்த சரியா நடத்த முடியும்.
இதுல என்ன இருக்கு? ரெண்டு மாசம் எனக்கும் ஆள் தேவைங்க. நீ நினைக்கிறத விட உனக்கு நிறைய சம்பளம் கிடைக்கும்.
உண்மையாவா? அப்படின்னா எனக்கு இங்க எவ்ளோ சம்பளம் கிடைக்கும்?
உனக்கு எவ்வளவு சம்பளம் வேணும்? தயங்காம கேளு.
இந்த ரெண்டு மாசத்துக்கு மாசம் எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தரீங்களா?
பதினஞ்சாயிரமா?
ஆமாங்க. இப்ப வீட்டு வேல செய்யறவங்களுக்குலாம் அவ்ளோ தான் தராங்க.
உனக்கு பதினஞ்சாயிரம்லாம் கொடுக்க முடியாது, இருபதாயிரம் ரூபாய் தரேன்.
அப்படிங்களா? ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் எப்பலேந்து வேலைக்கு வரணுங்க?
இன்னையிலிருந்தே வேலையை ஆரம்பிச்சிரு. வீட்டுல நிறைய வேலை கிடக்குது. சரியா? உள்ளவா.
ஆ சரிங்கய்யா வரேன்.
ம்.
சார் உங்களுக்கு சாப்பிடறதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
காலையில டிஃபன்லாம் முடிஞ்சது.
ம்ஹும்.
மத்தியானத்துக்கு லஞ்ச் தான் பண்ணணும். ஆமா, உனக்கு ஸ்பெஷலா என்ன பண்ண தெரியும்?
ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா எனக்கு சிக்கன் பிரியாணி நல்லா பண்ண தெரியும். நான் பண்ண சிக்கன் பிரியாணிய எல்லாரும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
ம்ஹும். அப்படியா? சரி, நீ சிக்கன் பிரியாணி செய்யு, அது ஸ்பெஷலா இல்லையான்னு நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேன்.
எனக்கும் வீட்டு பிரியாணி சாப்பிடணும்னு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருக்கு.
சரிங்கய்யா, அப்ப நான் பக்கத்துல இருக்கிற சிக்கன் ஷாப்புக்கு போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துடவா?
ஆ சரி, நீ போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணு.
ம்.
ஒரு நிமிஷம் இரு.
ம்.
ம்.
சரிங்கய்யா, அப்ப நான் டக்குன்னு கடைக்கு போயிட்டு சிக்கனை வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வா போ.
ம்.
ம். ஆ. ம். ம்.
ஹலோ.
ஆ சொல்றா.
டேய் மச்சான், யாரா வந்திருந்தாங்க அப்போ? ஃபோனை கட் பண்ணிட்டு போனேன்.
அது ஒன்றும் இல்லடா, உன்கிட்ட வேலைக்கு ஆள் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல.
ம்.
அப்படி பேசிட்டு இருக்கும்போதே ஒரு பொம்பளை வந்து வேலை வேணும்னு கேட்டுச்சு.
ம்.
உடனே அவளை வேலைக்கு சேர்த்துட்டு மத்தியானத்துக்கு சமைக்க ஆரம்பின்னு சொல்லிட்டேன்.
அப்படியா? நீ ரொம்ப லக்கிடா, உனக்கு ஒரு வேலைக்காரி கிடைச்சிட்டா. இல்லைனா நீ சாப்பாட்டுக்கு ஹோட்டல் ஹோட்டலாக தான் அலைஞ்சு திரியணும்.
ஆமாண்டா, நான் இங்க தினமும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சைன் போட்டு வர்றது கூட எனக்கு பெரிய கஷ்டமா தெரியலடா. ஆனா தினமும் இங்க மூணு வேளையும் சாப்பாட்டுக்கு அலையிறது தான் பெரிய கஷ்டமா இருக்குடா. இந்த ஊர்ல ஒரு ஹோட்டல் கூட உருப்படியா இல்லடா. எப்படியோ வேலைக்கு ஒரு பொம்பளை கிடைச்சிருச்சு. இப்பதான்டா எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
அப்படியா?
ம்.
சரிடா, நம்ம எப்போ மீட் பண்ணலாம்?
இப்பெல்லாம் எங்கேயும் வர முடியாதுடா. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு நான் இந்த ஊர்ல தான்டா இருந்தாகணும்.
ம்.
ஒருவேளை உனக்கு என்ன பார்க்கணும் போல இருந்தா நீ வேணா வந்துட்டு போ, சரியா?
சரிடா, நான் அங்கே வர பார்க்குறேன். பாய்.
பாய்டா.
சார், சார், எந்திரிங்க சார்.
ஆ என்ன சொல்லு, சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டியா இல்லையா?
ஆ, சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டேங்க சார். உங்களுக்காகவே ஃப்ரெஷ்ஷா இருக்கிற சிக்கனை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்.
இன்னைக்கு நான் பண்ற பிரியாணிய சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ண போறீங்க பாருங்க.
அப்படியா?
ம்.
அப்படின்னா நீ எனக்காக செய்யற பிரியாணிய இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான்.
ம், சரிங்க சார். அப்ப நான் போய் சமைக்கிற வேலைய ஸ்டார்ட் பண்றேன்.
சரி சரி, உடனே சமைக்க ஆரம்பி, என்னால பசி தாங்க முடியாது.
சீக்கிரமா செஞ்சிடறேன் சார்.
ஹலோ.
ஆ ஹலோ.
டேய், அப்பா பேசுகிறேன்டா.
ஆ சொல்லுங்கப்பா.
என்னப்பா சரத்து, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ எனக்கு என்னப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிட்றியா, இல்லை அந்த கேஸை நினச்சி பயந்துக்கிட்டே இருக்கியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி, டெய்லி காலையில் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு சைன் போட்டு வந்துடுறல?
ஆமாப்பா, டெய்லி காலையில் போய் சைன் போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கேன்.
சரிப்பா, அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
இல்லைப்பா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நான் போவேன், சைன் போட்டுட்டு வந்துடுவேன், அவ்வளோதான்.
சரிப்பா, உங்ககிட்ட யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு, சரியா? ஏன்னா இந்த மாதிரி கேஸில் மாட்டினாலே எப்போவுமே கொஞ்சம் பிரச்சனை தான். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
சரி புரியுதுப்பா, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க.
சரி இருப்பா, உங்கள் அம்மா ஏதோ உன்கிட்ட பேசணுன்றா.
டேய் சரத்து, எப்படிடா இருக்க தங்கம்?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா. உனக்கு அங்க சாப்பாடெல்லாம் வேளா வேலைக்கு கிடைக்குதாடா? ஒன்னும் கஷ்டம்லாம் இல்லையே?
ஆ இங்க எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, நீ கவலைப்படாத. இன்னும் ரெண்டு மாசம் பொறுத்துக்கோ. ஸ்டேஷனுக்கு போய் சைன் போடுறது முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்துடுறேன்.
சரிடா தங்கம், பார்த்து ஜாகிரதையா இரு, சரியா?
சரிம்மா, பாய்.
பாய்டா தங்கம். என்னங்கய்யா, என்கிட்ட ஏதாவது சொல்லணுங்களா?
அது ஒன்றும் இல்லை, நான் பாட்டுக்கு உன்னை வேலைக்கு வச்சுட்டேன்.
ம்.
உன் பேர் என்னன்னு கூட நான் கேட்கவே இல்லை. உன் பேர் என்ன?
என் பேர் மல்லிகான்னு சொன்னேன்லங்க.
மல்லிகாவா? ம், நல்லா இருக்கு. நீ இந்த ஊர் தானா?
ஆமாங்க, இதுதான் எங்க சொந்த ஊரே. இந்த ஊர்ல தான் என்னோட சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்காங்க.
ம்.
ம்.
அது சரி, உன் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
இல்ல சார், இப்ப என் வீட்டுக்காரர் என் கூட இல்ல.
ஆ, அப்படியா? உன் வீட்டுக்காருக்கு என்னாச்சு?
ஹம். சரியான குடிகாரன் சார் அந்த ஆளு. கூலி வேலை செஞ்சு கிடைக்கிற காசு மொத்தத்தையும் குடிச்சே அழிச்சிருவாரு அவரு.
திடீர்னு ஒரு நாள் கூட வேல செஞ்சுகிட்டு இருந்த பொம்பளைய இழுத்துக்கிட்டு ஊர விட்டே ஓடிட்டாரு சார். நாலு வருஷம் ஆயிருச்சு சார். இன்னும் அவரு திரும்பி வர காணோம்.
அப்படியா?
ம்.
சரி, உனக்கு பசங்க இருக்காங்களா?
ஆஹா, இல்லைங்க சார்.
நல்லதா போச்சு. உனக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட கேளு, நான் உனக்கு தரேன்.
பரவாயில்லைங்க சார். நீங்க குடுக்கற சம்பளமே எனக்கு போதும். அதுலயே என்னால குடும்பத்த நடத்த முடியும்.
அது இல்ல, ஏதாவது அர்ஜென்ட்டா பணம் தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட கேளு, நான் தரேன்.
ம்.
எல்லாருக்குமே எப்பவாவது ஒரு சமயத்துல பணம் கண்டிப்பா தேவைப்படும்ல.
ம்.
என்கிட்ட உனக்கு எந்த தயக்கமும் வேண்டாம், சரியா? என்ன நீ இவ்ளோ காய்கறி வாங்கியிருக்க, இவ்ளோ கட் பண்ணி வச்சிருக்க, எல்லாத்தையுமே பிரியாணியில போட போறியா?
ம். இல்லைங்க சார். பிரியாணிக்கு ரைத்தா வேணும்ல, அதுக்கு தான் இவ்ளோ வெங்காயம்.
ஓ, அப்படியா?
ம்.
சரி சரி. அப்புறம் வேற ஏதாவது என்கிட்ட பேசணுமா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லங்க.
அது இருக்கட்டும், நீ டெய்லியும் வீட்டுக்கு போயிட்டு வர போறியா?
என் வீடு பக்கம் தானே. மத்தியானத்துக்குள்ள எங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு என் வீட்லயும் போய் நான் வேலைய பாக்கணும். போயி எங்க வீட்ல இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறமா சாயங்காலம் வந்துட்டு உங்களுக்கு டின்னர்லாம் பண்ணி குடுத்துட்டு நான் வீட்டுக்கு போயாகணும். என்ன பண்றது?
பேசாம அதுக்கு ராத்திரி இங்கேயே என் கூட தங்கிடலாம்ல?
ம். அதெல்லாம் முடியாதுங்க.
ஆ?
எங்க வீட்ல ஆடு, மாடு, கோழின்னு நெறைய வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் போகலன்னா அதுங்கெல்லாம் பட்டினியா கிடக்கும்.
ஓ, அப்படியா? சரி சரி. பிரியாணி செஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் துணியெல்லாம் துவைக்கணும், துவைச்சு தருவியா?
ஐயோ, என்ன சார் இப்படி கேக்குறீங்க? அதுக்கு தானே சார் நான் வேலைக்கே வந்திருக்கேன்.
<laughs>
உங்க வீட்ல இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சிட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன். சரிங்களா?
சரி, நீ பிரியாணி செய்யற வேலையை பாரு. நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். பிரியாணி ரெடியானதுக்கு அப்புறமா கூப்பிடு, நான் வந்துடுறேன். சரியா?
ஆ, சரிங்க சார்.
ம். ஆ. ஆ. ம்.
சார், டைம் ஆயிருச்சு. சாப்பிட வாங்க. சார், உங்கள தான். எந்திரிங்க. ம். என்ன இவரு எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு. சார், எந்திரிங்க சார். சார்!
ஆ. ஆ, சொல்லு மல்லிகா.
டைம் ஆயிருச்சு. சிக்கன் பிரியாணி ரெடியா இருக்கு. சூடா இருக்கும்போதே சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். சீக்கிரம் வாங்க சார்.
அப்படியா?
ம்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
ம்.
ம். சரி, நீ போய் டைனிங் டேபிள்ல பிரியாணியை சாப்பிட்றதுக்கு எடுத்து வையே, நான் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வந்துடுறேன்.
ஆ, எடுத்து வைக்கிறேன் சார். கொஞ்சம் சீக்கிரம் வந்து சாப்பிடுங்க. ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஆ சரி சரி, நீ போ, நான் வந்துடுறேன்.
ம்.
ஆ. ம். ஆ. ம். ம். ஆ. ஆ. ம். ஆ. ம். ஆ. ம். <laughs> ம்.
ம். <laughs>
ம். ம். ஆ. ம். ம். போதும் போதும்.
ம்.
ம். சூப்பர். செமையா இருக்கு மல்லிகா. நீ இவ்ளோ சூப்பரா பிரியாணி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மல்லிகா. ம். ம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நீ டெய்லியும் இதே மாதிரி சமைச்சு போட்டனா எனக்கு அதுவே போதும்.
ம்.
ம்.
ம். ம். தண்ணி குடிங்க. ம். ம்.
என்னது? ஐயோ! என்ன இப்படி பண்ணுது? என்னாச்சு?
ம்.
தொண்டெல்லாம் கவ்வுதே. என்னாச்சுன்னே தெரியலையே. பிரியாணில பல்லி கில்லி ஏதாவது விழுந்ததா?
பிரியாணி தொண்டையில இறங்கலையோ? ஏன்னா நான் கலந்ததோட பவர் அப்படி.
என்னது? என்னத்த கலந்த? என்னால பேசக்கூட சுத்தமா முடியல.
நீ சாப்பிடுற பிரியாணில விஷத்தை கலந்திருக்கேன்டா.
என்னது? என்ன உளர்ற?
ம்.
பிரியாணில விஷத்தை கலந்துட்டியா?
ம்.
யாரு நீ? எதுக்காக நீ விஷத்தை கலந்த? உன்ன
ம்.
ஐயோ,
ம்.
கேக்குறேன்லடி, நீ யாருன்னு சொல்லு.
ம்.
என்ன எதுக்காக நீ கொல்ல பாக்குற? நீ யாருன்னு சொல்லுடி. ஏய், நீ ஆள் தெரியாம மோதிட்டடி. என்ன பத்தியும் என் குடும்பத்தை பத்தியும் உனக்கு தெரியாதுடி.
ம்.
வேலை கொடுங்கன்னு வந்து கேட்டுட்டு இப்போ பிரியாணியில விஷத்தை கலந்து என் உயிரை எடுக்கலான்னு பாக்குறியா?
ம்.
சொல்றி, என்ன எதுக்குடி கொல்ல பாக்குற? யாருடி நீ? உனக்கு என்ன வேணும்? கேக்குறல்ல, சொல்லுடி.
ம்.
யாருன்னு சொல்லுடி, சொல்லு. நீ யாரு?
ம்.
சாப்பாட்டுல ஏண்டி விஷம் கலந்த?
ம். உன்ன மாதிரி ஆளுங்களை எல்லாம் குத்தி கொன்னு இருக்கணும். நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போற நீ? ம்?
நோ நோ, இல்ல, உண்மையை சொல்லு. யார் நீ? சொல்லு.
நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னடா கிழிக்க போற இப்போ? ஆ? அதான் சாவ போறல, செத்து தொலைடா. ம்.
ஏய், நான் யாருன்னு தெரியுமாடி? எங்க அப்பா யாருன்னு தெரியுமாடி? என் குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாது. நான் நினைச்சா உன்னை என்ன வேணாலும் பண்ண முடியும்.
ம்.
பாவனு வேலை கொடுத்தா பிரியாணியில விஷத்தை கலந்து என்னையே கொல்ல பாக்குறியா? ஏய், உன்னை சும்மா விட மாட்டேன்டி. உன்னை என்ன பண்றேன்னு பாருடி. உன் சாவு என் கையால தாண்டி. ஏய், உன்னை
முதல்ல உன் உயிரை முடிஞ்சா காப்பாத்திக்கோ.
எனக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என் அப்பா உன்னை சும்மாவே விட மாட்டாரு.
எனக்கு நீ யாருன்னு தெரியும், உங்க அப்பா யாருன்னு தெரியும், உன் குடும்ப ஜாதகமே எனக்கு தெரியும்டா. ஆனா நான் யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல? சொல்றேன் கேட்டுக்கோ. சாவறதுக்கு முன்னாடி நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு சாவுடா. நீ ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை கிட்னாப் பண்ணி அவன் வாழ்க்கைய நாசம் பண்ணியே ஞாபகம் இருக்காடா?
அப்படின்னா அப்படின்னா
ம்
அப்படின்னா அப்படின்னா நீ யாருன்னு சொல்லு.
ம்
அந்த பொண்ணுக்கு நீ யாரு? அந்த பொண்ணுக்கு நீ யாரு? அந்த பொண்ணுக்கு நீ யாருன்னு சொல்லு.
எனக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த பொண்ணுக்கும் என் பொண்ணுக்கும் ஒரே வயசு. அவளும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். நான் மட்டும் இல்லடா, எல்லா அம்மாவும் மத்த குழந்தைங்கள பொண்ணு மாதிரி தான் பாப்பாங்க. ஒரு அப்பாவி பொண்ணு கொழுப்பு எடுத்து போய் நாசம் பண்ணிட்டு பிக்னிக் போற மாதிரி நாலு மாசம் ஜெயில இருந்துட்டு வெளியே வந்துட்டல. இன்னும் ரெண்டு மாசம் ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டுட்டு சாதாரணமா உன் வாழ்க்கைய வாழ போற. உங்களோட இந்த பாழா போன பணத்தை வச்சுக்கிட்டு இந்த கேஸ பத்து வருஷம் இல்ல இருபது வருஷம் கூட இழுத்தடிக்க முடியும்னு எனக்கு தெரியும். அந்த கொழுப்புல தானடா நீங்களும் இந்த மாதிரி ஆடுறீங்க. ம் ம்ஹும். கோர்ட்ல நியாயம் கிடைக்கிற வரைக்கும் என்னால காத்துக்கிட்டு இருக்க முடியாது. உனக்கு எப்ப ஜாமீன் கிடைச்சிருச்சுன்னு எனக்கு நியூஸ் வந்ததோ அப்போல இருந்தே நான் உன்னை ஃபாலோ பண்ணேன். ரெண்டு மாசம் ஸ்டேஷன்ல கையெழுத்து போட நீ தனியா தான் தங்கியிருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் இங்க நேரா வந்து உன்னை தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்ணேன். நான் நினைச்சது இன்னைக்கு நடந்துருச்சு. என் மேல எந்த சந்தேகமும் வரக்கூடாதுன்னு தான் இந்த பிரியாணில விஷத்தை வச்சு உன்னை சாப்பிட வச்சேன்.
ஏய் ஏய், நான் தெரியாம அப்படி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிரு. எப்படியாவது என்னை காப்பாத்து.
ம்
தயவு செஞ்சு என்னை காப்பாத்து. இனிமேல் நான் எப்பவும் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன். என்னை காப்பாத்து. ஐயோ, நான் செத்துருவேன் போல இருக்கே. ஒரு அப்பாவி பொண்ணை கடத்திட்டு போய் நாசம் பண்ணது தப்புதான். நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு இப்பதான் எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிரு. தயவு செஞ்சு என்னை எப்படியாவது காப்பாத்து.
நீ எல்லாம் மனுஷனே இல்லடா. ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கையவே நாசம் பண்ணிருக்கல. உனக்கு இது தேவைதான்டா. ஒரு பொண்ணோட வாழ்க்கைய நாசம் பண்ண எவனும் உயிரோடவே இருக்க கூடாது. உன்ன மாதிரி ஆளெல்லாம் உயிரோட இருந்து எந்த பிரயோஜனமும் இல்ல. செத்து போடா, செத்து போ. ம் ம் செத்து போ. சாவுடா சாவு, நல்லா சாப்பிட்டு செத்து போ. உன்னோட சாவு எல்லா பொறுக்கிங்களுக்கும் ஒரு பாடமா இருக்கட்டும். ம் பொண்ணுங்களோட வாழ்க்கைய நாசம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதான்டா கரெக்ட் பனிஷ்மெண்ட். செத்து தொலைடா.